Welcome to Hema's language channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பில் இரண்டாம் பருவத்தில் இருக்க நிறுத்தக்குறிகளை அறிந்து கொள்வோம். அதாவது பஞ்சுவேஷன். ஃபஸ்ட்டு கார்புள்ளி. கார்புள்ளினா கமா. ஒரு தொடரில் பல பொருட்கள் அடுக்கி வரும்போது குறிக்கப்படுவது. அதாவது இதில் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பழங்கள், பழங்களை பற்றி பேசும்போது மா, பலா, வாழை அப்படின்னு தனித்தனியாக ஒவ்வொரு பழத்தோட பேரையும் சொல்லும்போது கமா வச்சுருக்காங்க. ஆகியவற்றை முக்கணி என்பர். அதே மாதிரி நம்ம ஏதாவது விலங்குகள், யானை, நாய், பூனை அப்படின்ட்டு வரிசையாக விலங்குகளை பற்றி பேசும்போது கமா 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 வைக்கணும். அடுத்ததாக அரை புள்ளி. ஓர் எழுவாய் பல பயனிலைகளை பெற்று வரும்போது ஒவ்வொரு பயனிலையின் இறுதியிலும் குறிக்கப்படுவது. காளையின் கொம்பை பிடித்தல் ஆண்மை, வாலை பிடித்தல் தாழ்மை. அதாவது ஒரு எழுவாய், எழுவாய் ஒன்றா இருக்கும்போது பல பயனிலை வந்துச்சுனாக்கா அது அரை புள்ளி வைக்கணும். அடுத்ததாக முற்றுப்புள்ளி. ஒரு தொடர் முற்று பெற்றதனை உணர்த்துவதற்காக குறிக்கப்படுவது. அதாவது ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். எனக்கு மட்டைப்பந்து விளையாட பிடிக்கும், ஃபுல் ஸ்டாப். அடுத்ததாக வினாக்குறி. வினாக்குறினா கொஷின் மார்க். ஒரு தொடர் வினா பொருளை தரும்போது குறிக்கப்படுவது. அதாவது கொஷின் வேர்ட்ஸ், கொஷினை குறிக்கிற மாதிரி இருக்கும்போது அது வினாக்குறி நாம் யூஸ் பண்ணணும். அப்பா என்னால் பறக்க முடியாதா, கொஷின் வேர்டு. அதாவது என்ன, யார், எங்கே, எப்பொழுது, அந்த மாதிரியெல்லாம் வேர்ட்ஸ் கொஷின் வேர்ட்ஸ்ன்னு படிப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் வரும்போது கொஷின் மார்க் போடணும். அடுத்து உணர்ச்சி குறி. உணர்ச்சி குறினா எக்ஸ்க்ளமேஷன் மார்க். ஒரு தொடர் உணர்ச்சியை வெளிப்படுத்துமானால் குறிக்கப்படுவது. எடுத்துக்காட்டு, என்னே கங்கை கொண்ட சோழபுர கோவிலின் அழகு. என்னே பக்கத்தில் ஒரு எக்ஸ்க்ளமேஷன் மார்க் உணர்ச்சி குறியும், சென்டென்ஸ் முடியும் போது அழகு அது பக்கத்தில் ஒரு எக்ஸ்ப்ள எக்ஸ்க்ளமேஷன் மார்க் உணர்ச்சி குறியும் வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒற்றை மேற்கோள் குறி. அதாவது ஒரு தொடரில் நூல் பெயர், கட்டுரை பெயர், பழமொழி முதலியன வந்தால் குறிக்கப்படுவது. அதாவது ஹைலைட் பண்ணுறதுக்காக நம்ம அதாவது தனியாக எடுத்து அதை தெரியணும், தனியாக தெரியணும் அப்படின்றதுக்காக குறிக்கிறது தான் ஒற்றை மேற்கோள் குறி. எடுத்துக்காட்டு, பிரபஞ்சனின் படைப்புகளுள் வானம் வசப்படும் எனும் நூல் குறிப்பிடத்தக்கது. அதில் வானம் வசப்படும் அப்படின்றது அவர் ப அவரோட படைப்பு. அதனால் அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக ஒற்றை மேற்கோள் குறி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி. ஒரு தொடரில் ஒருவர் கூறியதை நேர்கூற்றாக கூறும்போது ஒரு தொடரை மேற்கோளாக பயன்படுத்தும் போதும் குறிக்கப்படுவது. கண் வனப்பு கண்ணோட்டம் என்று சிறுபஞ்ச மூலம் குறி குறிப்பிடுகிறது. அதாவது நேர்கூற்று அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அதை மேற்கோள் காட்டுறதுக்காக இரட்டை மேற்கோள் குறி யூஸ் பண்ணுவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.